நீலகிரி மாவட்டம் கூடலூரில் மக்கள் நீதி மைய கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நீலகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் என் ஆர் பாபு தலைமை வகித்தார். திமுக தலைமையிலான கூட்டணியில் மக்கள் நீதி மையம் இணைந்துள்ளது. எனவே மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசன் ஆணைக்கிணங்க நீலகிரி மேற்கு மாவட்டம் முழுவதும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நீலகிரி திமுக வேட்பாளரான ஆர் ராசாவிற்கு தேர்தல் பிரச்சாரம் செய்வதென்று ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நகர செயலாளர் திலீப்குமார், ஒன்றிய செயலாளர் மோகன், மாவட்ட இளைஞரணி காட்வின், நகர இளைஞரணி ஆனந்த், மாவட்ட மகளிரணி டெல்பின், நகர மகளிரணி சந்திரா, நகர துணை செயலாளர் பத்மநாபன், நகர துணை செயலாளர் ராஜன் பாபு மற்றும் முப்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மைய தலைவர் நம்மவரின் ஆணைக்கிணங்க நமது திமுக கூட்டணியில் இணைந்துள்ளோம். இன்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் பத்து ஆண்டுகளாக எம்பியாக இருந்து பல்வேறு நலத்திட்டங்களை கூடலூர் மக்களின் தோழனாக நின்று செயல்பட்ட அண்ணன் ரா ராசா அவர்களை கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து மக்கள் நீதி மையம் பாடுபடும் பாடுபட்டு வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அனைத்து நிர்வாகிகளுடன் கலந்து தீர்மானிக்கப்பட்டது. அண்ணன் ராசாவின் வெற்றியே நாளை நமது.